ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி பிரதோஷம். பிரதோஷம் அப்படிங்கிறத தாண்டி திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் அதுதான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திங்கட்கிழமை மட்டுமே சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த நாட்களில் திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு சோமவார பிரதோஷம் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. இந்த சோமவார பிரதோஷத்தில் நம்ம விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குன்னா நீங்கள் இந்த விரதம் எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு தீராத நோய்கள் இருக்குது, அது எங்களுக்கு தீரணும்னு நினச்சிக்கிறீங்களா, நீங்கள் அதுக்காக விரதக்கலாம். குழந்தைக்காக விரதம் இருந்து இந்த பிரதோஷம் பன்னிரெண்டு பிரதோஷங்கள் தொடர்ந்து குழந்தைக்காக விரதம் இருந்து குழந்தை பேர் பெற்றவங்க என் கண்ணு முன்னாடியே ரெண்டு பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதுக்காக விரதம் இருங்க. அந்த விரதத்தை நீங்கள் மனசார சிவபெருமான் கிட்ட சொல்லி நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்களுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த விரதம் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நீங்கள் காலையிலேயே நேரமாக, அதை நான் எப்போவுமே சொல்கிறதான், விரதம் இருக்கீங்கன்னா ஆறு மணிக்கு முன்னாடியே விளக்கேற்ற பாருங்கள். நீங்கள் நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி ஃபோட்டோஸ் ஃபுல்லாக தொடச்சி பொட்டு எல்லாம் வச்சுட்டு உங்கள்கிட்ட லிங்கம் இருக்குன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். சும்மா பால் தண்ணி இதால் அபிஷேகம் பண்ணுனா கூட போதுமானது. அதால் நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு சிவப்பு குங்குமமெல்லாம் வச்சுருங்க, சந்தனம் சிவப்பு வச்சுருங்க. எங்ககிட்ட லிங்கம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு உங்ககிட்ட என்ன படம் இருக்கோ, சிவனும் பார்வதியும் சேர்ந்த மாதிரி படமாக இருந்தால் அதுவும் ரொம்ப சந்தோஷம். அப்படி எங்ககிட்ட சிவபெருமான் அந்த மாதிரி படமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எண் விளக்கு ஏற்றி வைங்க. அதுவே நீங்கள் சிவபெருமானாக பாவித்து நீங்கள் விரதமும் இருக்கலாம். ஏன்னா அந்த ஒளி அப்படிங்கிறது பார்வதி தேவி அதில் நிறைஞ்சிருப்பாங்க. நீங்கள் அப்படியும் விரதம் இருந்துக்கலாம். உங்களுக்கு கிடைச்சா வில்வ இலை வைங்க, கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல, உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வைங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிக்கோங்க. நம்ம முதன் முதல் கடவுளான ம பிள்ளையார்கிட்ட நம்ம சொல்லிடணும், நான் இன்றைக்கி பிரதோஷ விரதம் இருக்க போகிறேன், இந்த காரியத்துக்காக தான் நான் இருக்கேன், எனக்கு இது முழு பலனை கொடுக்கணும், எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி உங்கள் பிள்ளையார்கிட்ட நீங்கள் வேண்டிட்டு, உங்களோட இஷ்ட தெய்வம் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த விரதத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ வேண்டி முடிச்சுட்டு வழிபாடெல்லாம் செஞ்சுட்டிங்கன்னா உட்காந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் ஓம் நமச்சிவாயா சொல்லுங்கள். உங்களுக்கு சிவபுராணம் தெரியும்னா நீங்கள் அதையும் படிக்கலாம். இந்த மாதிரி நாட்களை முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக பேசாதீங்க, யார்கிட்டயும் சண்டை போடாதீங்க, அமைதியாக இருக்க பாருங்கள். இருந்துட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. சாயந்தரம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உபவாசமாக இருங்க. இருக்க முடியாதவங்க பால், இளநீர் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது உங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்க கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற பட்சத்துக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உபவாசமாக இருக்க பாருங்கள். க நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு சாயந்தரம் நாலு மணிக்குங்கிறது பிரதோஷ காலத்துக்கான நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் எல்லா சிவன் கோயிலில் அப்படிலையும் அபிஷேகம் பண்ணுவாங்க. உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் அபிஷேகத்துக்கு பாலோ மஞ்சள் ஏதாவது ஒன்று வாங்கி, ஏதாவது ஒரு பொருளாவது வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் அந்த அபிஷேகத்தை பாருங்கள். அபிஷேகம் செய்யும்போது நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கான பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வேண்டதை அப்படியே கடவுள் நமக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் வழிபாடு செஞ்சு அந்த ஆராதனையெல்லாம் பார்த்துட்டு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி கூட நீங்கள் உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு கூட நம்ம வீட்டில் ஒரு டைம் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களால் முடிஞ்சால் ரெண்டு பேருக்கு வந்து நீங்கள் அன்னதானம் கொடுங்க. ஏதாவது ஒன்று சும்மா ஒரு அவல் கூட வைக்கலாம், இல்லைனா பச்சரிசி, இந்த அரிசியில் வந்து சர்க்கரை கலந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க. உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். முடிஞ்சால் சிவன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த பிரதோஷம் உங்களுக்கு முழு பலனையும் பெற்றுத்தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.